அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா நம்ம குன்னத்தூர் சந்தையில நாய்க்குட்டிகளோட விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். இது வந்து வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில 5 மணி ஆரம்பிச்சு சுமார் ஒரு 10 மணி மட்டும் சந்தை நடைபெறும். அப்படி உள்ள போய் இன்னைக்கு வந்து என்னென்ன குட்டிகள் வந்திருக்கு, என்ன ரேட் வந்து ஸ்டார்டிங்னு பார்த்துடலாம். அப்படியே ஒரு வீடியோஸ் பேச முடியுமா? அண்ணா வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
இது என்ன டேஸ் உண்டுங்களா? இது கையில எடுத்தீங்க டேஸ் ஒன் குட்டி.
ஆமாங்க.
என்ன ரேட்னா வருது?
அண்ணா 2000 ரூபாய்ங்கண்ணா.
2 ரூபா.
ஆமாம்.
எத்தனை நாளான குட்டிங்க?
இது என்னங்க ஒரு 25 நாள் இருக்கு.
25 நாள் தான் இருக்கு.
ஆமாங்க.
எத்தனை குட்டி கைவசம் இருக்குண்ணா?
5 குட்டி இருக்குண்ணா.
5 குட்டி. 5 குட்டியில எத்தனை ஆண் எத்தனை பெண்ணு?
2 ஆணுங்க, 3 பெண்ணு.
3 பெண் குட்டி இருக்கு.
ஆமாங்க.
என்ன ரேட்னா ஃபைனல் பண்ணுவீங்க?
ஒரு 1500 ரூபாய்னா கொடுத்துடலாங்க.
1500னா கொடுக்கலாம். இந்த மாதிரி குட்டி வேணா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
1500. சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாங்க.
Phone number
9842041601.
601. 1500 final.
1500.
மேலு ஃபீமேல் ஆவரேஜாவே ஆகுறீங்களா?
ஆவரேஜ் 1500.
சரி ஓகேண்ணா.
சரி.
தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் இங்கே சோமனூர்லேருந்து வரோம்.
சோமனூர்ல இருந்து. இப்போ நீங்க கையில என்ன கோல்டன் ரெட்ரீவரா என்ன பிரீடு?
ஆமாண்ணா, கோல்டன் ரிட்ரைவர்
ஒரிஜினலா இல்ல கிராஸ் பிரீடாமா?
ஒரிஜினல் தாண்ணா.
ஒரிஜினல் தான். எத்தனை நாளான பப்பி இது?
60 நாள்ண்ணா.
60 நாளான ஃபீமேல் பப்பி.
ம்.
என்ன ரேட்டுமா வருது?
இது 10 ரூபா சொல்கிறோண்ணா.
10 ரூபா. நீங்க எப்படி ஹோம் பிரீடரா?
ஹோம் ரீட்டர்ண்ணா.
ஹோம் பிரீடர் தான். என்னென்ன குட்டிகள் கைவசம் இருக்கு?
இது மட்டும் தான் இருக்குது, டிரைவர் மட்டும்தான் இருக்குது.
இது மட்டும்தான் டான் இருக்கு, கிரேடர்.
டேன் இருக்குது. ம்.
சரி, இது வந்து எத்தனை குட்டி அவைலபிள் இருக்கு?
லாஸ்ட் பப்பி தானே அது.
ஒரே ஒரு பப்பி தான். என்ன விலை சொல்றீங்க?
10 ரூபா சொல்கிறேன்.
10 ரூபா சொல்றீங்க. ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
ஒரு 8 ரூபானா கொடுத்துர்லாண்ணா.
8 ரூபானா கொடுக்கலாம். இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்ல சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தாலே வாங்கிக்கலாம்.
சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம். சரி ஓகேம்மா. இது வந்து எத்தனை நாளான பப்பி நீங்க?
60.
60 நாளான பப்பி.
அண்ணா ஒரே நிமிஷம், பப்பி பிடிங்க பிடிங்க, ஒரே நிமிஷம் தொடச்சி.
இதுக்குள்ள குட்டி வேற கை மாத்திட்டு இருக்காங்க. குட்டி பிடிக்க முடியல இருக்கு. அது போக கிராஸ் வீடு நிறைய கொண்டாந்துருக்காங்க. மேக்கப் நடக்குது. அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. எங்க இருந்து வர்றீங்க? உங்க பேரு?
நான் ஈரோடுங்கண்ணா.
ஈரோடு.
ஈரோடு பேர் ரமேஷுங்கண்ணா.
சரிங்க. இன்னைக்கு வந்து என்ன பிரீடு கொண்டாந்துருக்கீங்க?
டேஷ் உண்டுங்கண்ணா.
Dash one. Dash ஒன்லயே இது எத்தனை நாளான பப்பிங்க?
நான் 26 நாள் ஆகுது.
24 6 நாள்.
26 நாள் ஆகுது.
எத்தனை மேல எத்தனை ஃபீமேல் இருக்குண்ணா?
அண்ணா 3 ஃபீமேல் தாங்கண்ணா.
மூணுமே ஃபீமேல் தான்.
ஆமாண்ணா.
இதுல டேஷன்ல வந்து 3 பப்பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குங்களா இல்லை வேற?
ஆமாண்ணா, 3 தான் இருக்குங்க.
3 மட்டும்தான் இருக்கு.
ஆமாண்ணா.
என்ன விலை வருங்க?
அண்ணா 4 ரூபா சொல்லிட்டு இருக்கேண்ணா.
4 ரூபா. இது டிவார்மிங் எல்லாம் பண்ணியாச்சுங்களா?
பண்ணியாச்சுங்கண்ணா.
4 ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. டிவார்மிங் எல்லாம் பண்ணியாச்சு.
ஆமாம், குவாலிட்டி நல்லா இருக்குண்ணா.
குவாலிட்டி நல்லா இருக்கும். ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
ஒரு 500 ரூவா கம்மியாக பண்ணலாங்க.
500 ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாம். சரி, ஓகே. இந்த மாதிரி டேஸ் வந்து இது போக வேற என்னென்ன பிரீடு உங்க ஃபார்ம்ல கிடைக்கும் கிணல்ல?
அண்ணா லேபு, டாபர்மேன், சிப்பிப்பாறை, கோம்பை.
இப்போ கைவசம் இருக்கிறது
இப்போ கை இருக்கிறது சிஜு இருக்குங்கண்ணா.
சிஜு.
இருக்கு.
சரி, ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாங்களா இல்லை சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாங்கண்ணா.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்ல முடியுமா?
9585410868ங்க.
சரி, ஓகேண்ணா. உங்க ஃபார்ம் வந்து எங்க இருக்கு நீங்க? கிணறு ஈரோடு முள்ளாம்பரப்புல.
ஈரோடு முள்ளாம்பரப்புண்ணா. ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம் சொல்லுங்கண்ணா.
இப்போ நீங்க கொண்டாந்துருக்கிறது என்ன பிரீட்ல சேரும்?
அண்ணா இது கோம்பேருங்க. இது ஜெர்மன் சப்பாடு கிராஸுங்க. ஜெர்மன் சப்பாடு கோம்பை கிராஸுங்க.
ஜெர்மன் ஷெப்பர்டு கிராஸ். இது கோம்பையை பத்தி சொல்லிருங்க. இது எத்தனை நாளான குட்டினா?
அண்ணா இது ஒரு 40 நாளான குட்டிங்கண்ணா.
40 நாளான குட்டி. என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா இது 5 ரூபா சொல்றாங்க, இதை அனுசரிச்சு கொடுத்துக்கலாங்க. ஆ அண்ணா மேலுங்க, மேலுங்க.
அனுசரிச்சு கொடுத்துக்கலாம். மேல ஃபீமேல் மேல் தான். இதுனா
அண்ணா இது ஜெர்மன் சப்பாடு கோம்பை கிராஸுங்கண்ணா. இது 3 ரூபா சொல்றாங்க, இதை கம்மி பண்ணி கொடுத்துக்கலாங்க.
கம்மி பண்ணி கொடுத்துக்கலாம்.
ஆ கொடுத்துக்கலாம்.
சரி, ஓகே. அது போக இதுங்க
அண்ணா அதுவும் ஒரு ஜெர்மன் சப்பாடு கிராஸ் தாங்கண்ணா. அது பக்கத்துல இருக்கிற லேப் கிராஸுங்க.
ஜெர்மன் shepherd cross, lab cross. இப்போ ஜெர்மன் ஷெப்பர்டு கிராஸ்ல எத்தனை பீரியட் இருக்குங்க? எத்தனை குட்டி?
அண்ணா நம்மள்ட்ட 2 பக்கம் மட்டும் தான் இருக்கு.
2 மட்டும்தான் இருக்கு.
ஆ ஆமாம்.
சரி, ஓகே. இந்த மாதிரி குட்டிஸ் வேணா
ஆ கான்டாக்ட் பண்ணிக்கலாங்கண்ணா.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
அண்ணா 9843393288ங்க.
88. பேருங்க?
ஜஸ்டின்.
ஜஸ்டின். இது போக வேற என்னென்ன பிரீடு உங்ககிட்ட கிடைக்கும்?
அண்ணா நம்மள்ட்ட சிப்பிப்பாறை, கன்னி, கோம்பை, ஜெர்மன் சப்பாடு, டாப்பர்மேன் எது கேட்டாலும் எடுத்து கொடுப்பாங்க.
அது கிராஸும் கிடைக்கும், ஒரிஜினல் பிரீடும் கிடைக்கும்.
ஆ ஒரிஜினல் கிடைக்குங்க. கிராஸ்னா கிராஸ்ன்னு சொல்லி கொடுத்துருவாங்க, ஒரிஜினல் பியூர் ஒரிஜினல் சொல்லி கொடுத்துருவாங்க.
சரிங்க, சரி, ஓகேண்ணா.
ஓகே நன்றி.
அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
நீங்க எங்கிருந்து வரீங்க?
கோபிலேருந்து.
கோபில இருந்து. இப்போ வந்து நம்ம குன்னத்தூர் சந்தையில நாய்க்குட்டி ஒன்று வாங்கியிருக்கீங்க.
ஆ ஆமாங்க.
என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு முடிச்சீங்க?
5000 ரூபா சொன்னாருங்க. 4300 ரூபாய்க்கு வாங்கிக்கிறேன். 300ங்க.
4300க்கு. எப்படி குட்டி நல்லா இருக்குங்களா?
ஆ நல்லா இருக்குங்க.
குட்டி நல்லா இருக்கு. ஆண் குட்டியா பெண் குட்டிங்களா?
பெண்ணுங்க.
பெண் குட்டி.
ஆ
பாப்பாவோட வந்திருப்பீங்களாட்டு இருக்கு.
ஆமாங்க.
சரி சரிங்க. சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ சரி.
அண்ணன் தான் வாங்கியிருக்க கொடுத்துருக்கிறாரு, சென்ட்ரல் இருக்கிறவரு. ஓகே, இந்த மாதிரி குட்டிகள் வேணா நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம் நண்பர்களே.